இறுதியாக ஒரு விடயம், ஒரு பக்கம் அமல்களை செய்யறது அது மிக முக்கியமானது. யத்லூன கிதாப் அல்லாஹ் வ அகாம ஸலாத் வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா. இந்த மூணு அமலையும் நீங்க தயாராகுங்க. ரமதான்ல அடி அதிகமாக செய்ய வேண்டிய ஒன்று, அதிகமாக குர்ஆன் திலாவத், குர்ஆன் ஓதுங்க. ரெண்டாவது இகாமத்து ஸலா, தொழுகை. அதிகமான நேரம் தொழுகையில நீங்க தொழுகையை நிலைநாட்டுங்க. இவங்களை பத்தி அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திர்ல சொல்றான். மூணாவது விடயம், அல்லாஹ் தந்த செல்வத்தை நீங்க பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் செலவழிங்க. பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் செய்யுங்க. இவங்க யாரண்டா யர்ஜூன திஜாரத்தல் லன் தபூர். இவங்க எப்படி வியாபாரம் என்றா நஷ்டம் இல்லாத, முடியாத, அழியாத ஒரு வியாபாரத்தை செய்யற. லியுவஃபியஹும் உஜூரஹும் வயஸீதஹும் மின் ஃபத்லி. அல்லாஹ் அவங்களுக்குரிய கூலிய பரிபூர்ணமாக கொடுப்பான். இன்னும் அல்லாஹுடைய அல்லாஹுடைய ஃபழ்ல், அல்லாஹுடைய கொடை, அல்லாஹுடைய கருணையின் ஊடாக அல்லாஹ் இன்னும் அதிகரிப்பான். வயஸீதஹும் மின் ஃபத்லி இன்னஹு கஃபூருன் ஷகூர். அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், ஷகூராக இருக்கிறான். கஃபூருன் ஷகூர். ஷகூர் என்றா அல்லாஹ் நன்றி மறக்காதவன். அல்லாஹ் is grateful, most grateful. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அமல்கள் மூணையும் நாம் ஏண்டி அளவு திட்டமிட்டு இந்த ரமதானுடைய மாதத்தை ரமதானுக்கு முன்னால் இருந்தே தயாராகுவோம். ரமதானுடைய மாதத்திலையும் இதை செய்வோம், அதிகமாக செலவழிப்போம். அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நல்ல இந்த குர்ஆன் திலாவத், தொழுகையை நிலைநாட்டுறது, செலவழிக்கக்கூடிய விடயம். ஃபைனலாக ஒரு விடயம், அமல் செய்யறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அன்புக்குரிய சகோதரர்களே ஹலாலான சம்பாத்தியம், அதான் மிக முக்கியம். எவ்வளவுதான் அமல் செய்தாலும் எங்கட சம்பாத்தியம் ஹலால் இல்லைண்டா, வருமானம் ஹலால் இல்லைண்டா, அந்த அமல்கள், எங்கட துஆக்கள், எங்கட தர்மங்கள்ல எந்தவித கயிறும் நலவையும் எங்களுக்கு அடைய முடியாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹலாலான அந்த சம்பாத்தியத்தை நசீபாக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே மாலையிலே நாம் கேட்க வேண்டிய ஒரு துஆ என்ன? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், ஹலாலான தூய்மையான ரிஸ்கை நீ நசீபாக்கு. ரிஸ்க் என்றது உணவு மட்டுமல்ல, எல்லாமே தூய்மைத்துவத்தை நசீபாக்கு. இன்று கவலைக்குரிய விடயம், இது ஒரு ஒரு விடயமா சொல்லி முடிக்கிறேன். எங்கட அதிகமானவங்க நாம் எங்கட தாக்கத்துக்கு அப்பால் வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறோம். அதிகமாக கடன் எடுத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கட செலவினங்கள் அதிகமாக இஸ்ராஃப். அல்லாஹ் லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபகூர்.
யாரெல்லாம் ஷோ ஆஃப் பண்றாங்களோ, தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டுறாங்களோ, வீண் விரயம் செய்றாங்களோ, மற்றவங்க என்னை புகழணும் என்றதை விரும்புறாங்களோ, அன்புக்குரிய சகோதரர்களே, அதிகமான வீண் விரயம் நடக்குது. அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அப்படியான ஒரு வாழ்வை விட்டு நாங்க தூரமாகி எங்கட சிக்கனத்துக்கு, எங்கட வருமானத்துடைய அளவுக்கு ஒரு வாழ்க்கையை வாழும். நல்ல சம்பாதிப்போம், ஆனா செலவழிக்கும் போது நாம் எங்களுக்கு செலவழிக்கிறத குறைச்சி அல்லாஹ்வுடைய பாதையில அதிகமாக செலவழிப்போம். அல்லாஹ்வுடைய பாதையில அதிகமாக செய்வோம். எங்களை தேவையான அளவு, தேவைக்கு அதிகமாக ஆசைக்கு இச்சைக்கு இடம் கொடுத்து அப்படி செலவழிக்கிறதான் இஸ்ராஃப். அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் வருது, இஃப்தார் கொடுக்கணும், ஆனா அதுல ஆடம்பரம் இல்லாம இருக்கணும். மக்களுக்கு உணவளிக்கணும், அதுல ஆடம்பரம் இஸ்ராப் இல்லாம இருக்கணும். நாம் வீண் விரயம் செய்யக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் அதிகமான இடங்கள்ல மக்கள் கொஞ்சம் தண்ணிக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, கொஞ்சம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது, சில நேரங்கள்ல எங்களோட நேபர்ஹுட்ல இருப்பாங்க உணவு இல்லாம கஷ்டப்படக்கூடியவங்க. அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வரக்கூடிய ரமதான்ல ஆடம்பரத்தை நாம் குறைப்போம், வீண் விரயத்தை குறைப்போம், சிக்கனமாக நாங்க வாழுவோம், அதிகமாக குர்ஆனுடைய திலாவத்துல எங்களோட நேரத்தை கழிப்போம், தொழுகைய நாம் சரியாக நிலைநாட்டுவோம், அல்லாஹுடைய பாதையில வாரி வாரி செலவழிப்போம், நல்ல முறையில அல்லாஹ் தந்த விடயங்களை நாம் செலவழிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும்.